natrinai padal. முல்லை கார் மயக்கம் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை பருவம் கண்டு ஆற்றாளாய தலைவியைத் தோழி பருவம் அன்று என்று வற்புறுத்தியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. நீர் அற வறண்ட நிரம்பா நீள்இடை. துயில் விரித்தன்ன வெயில் அவிர் உறுப்பின். அஞ்சுவர பனிக்கும் வெஞ் சுரம் இறந்தோர். தாம் வர தௌத்த பருவம் காண்பர். இதுவோ என்றிசின் மடந்தை மதி இன்று. மறந்து கடல் முகந்த கமன் சூழ் மா மழை. பொறுத்தல் செல்லாது இறுத்த வன் பெயல். கார் என்று அயர்ந்த உள்ளமொடு. தேறுயில. விடவமும் கொன்றையும் கோடலும். மடவ ஆகலின் மலர்ந்தன பலவே. மடந்தாய் தண்ணிதாகிய நீர்மை முற்றும் இல்லாத சென்று கடக்க முடியாத நீண்ட நெறியில் வெளிய ஆடையை விரித்தாற் போன்ற வெயில் வீசுகின்ற வெப்பத்தாலே நோக்குவார் அஞ்சும்படியாக நடுக்கத்தைச் செய்யும் கொடிய காட்டின் கண்ணே சென்ற காதலர் தாம் வருவேமென்று அழகு பொருந்த தௌயக் கூறிய பருவம் இதுதானோ என்று வினவா நின்றனை இஃதன்று அறிவில்லாது பருவகாலத்தை மறந்து கடல்நீரையுண்டதனாலாகிய நிறைந்த சூலையுடைய கரிய மேகம் தான் தாங்கமாட்டாமே பெய்தொழித்த வளவிய மழையை நோக்கி இது கார்காலமென மறதியுற்ற உள்ளத்துடனே அறியா தனவாய்ப் பிடவும் கொன்றையுங் காந்தளும் இன்னும் பலவும் அஃறிணையாகிய அறிவில்லாப் பொருள்களாதலின் மிக மலர்ந்து விட்டன. அவற்றைக் கண்டு நீ கார்காலமென மயங்காதே கொள். natrinai padal தலைவி கார்காலம் என மயங்குவதை தோழி தெளிவுறுத்துவதாக அமைந்துள்ளது. காதலர் பிரிந்து சென்ற கொடிய பாலை நிலத்தின் கொடுமையை நினைவுகூரும் தலைவி, அவர் குறிப்பிட்ட பருவம் வந்துவிட்டதா எனக் கேட்கிறாள். அதற்குத் தோழி, கடலில் நீரை முகந்து கருவுற்ற மேகம் மழையைப் பொழிந்ததால், விடவம் கொன்றை காந்தள் போன்ற மலர்கள் காலமறிந்து மலர்ந்துள்ளன. அறிவில்லாத அப்பொருட்களின் செயலால் இது கார்காலமென நீ மயங்க வேண்டாம் என்று கூறுகிறாள். பிரிவுத் துயரால் தலைவியின் மனம் கார்காலம் வந்துவிட்டதாக நம்புவதையும், உண்மையில் அது கார்காலமல்ல என்பதையும் தோழி எடுத்துரைக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.